இது பக்கத்துல வந்துருங்க. சுக்லாம்பரதம் விஷ்ணும் ஸ்ரீவரணம் சாந்தகே நட்சத்திரம் சொல்லுங்க.
என்னோடது மட்டுங்களா? சம்யுக்த ரேவதி.
சம்யுக்தாநாம்னாः ரேவதி நட்சத்திரே மீனராஜாதஸ்ய ஆயோः குடும்பस्य விக்னேஷ்நாதேஷ்ய மிதுனராஜாதஸ்ய மிருகசீர்ஷ நட்சத்திரே आवयोः कुटुम्बस्य
விஜயலட்சுமி ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம்.
விஜயலக்ஷ்மீநாம்னாः ரிஷபராஜாதஸ்ய ரோகிணி நட்சத்திரே आवयोः कुटुम्बस्य அங்கே வச்சிருங்க. आवयोः कुटुम्बस्य क्षेमस्थैर्यधैर्यवीर्यविजयाग्रारोग्यैश्वर्यगानां
சிரமத்தெல்லாம் சேர விட வச்சுங்க. சிரமத்தெல்லாம் சேர.
சந்தனம்.
பவுட்ரு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கரைக்கிறது.
எங்க இருக்கு?
கட் பண்றதுக்கு கத்தி இருக்குங்க.
கத்தி.
கட் பண்றது.
க்ஷேமஸ்தைர்யதைர்யவீர்யவிஜயாகிராரோக்யைஸ்வரகான போதும் போதும். ஈஸ்வரகான அபிவிருத்தியர்த்தம் மஞ்சள் அபிவிருத்தியர்த்தம் மிஸ்ரகாம் மங்களவாத்தியர்த்தம் சமர்ப்பிதம். வாங்க, அப்படியே ஒவ்வொருத்தவங்க வீட்டில் சேர்ந்து சந்தன குங்குமம் வைங்க. நீங்கள் குங்குமம் வைங்க. உங்க கூட வந்தவங்க சந்தனம்.
ஃபர்ஸ்ட் வந்து நெத்தியில வைங்க, அப்புறம் கொம்புல வைங்க, அப்புறம் திமிழ். அப்படியே அண்ணா சொல்லுவாங்க. அப்படியே
தம்பி இந்த குங்குமத்தை
இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் சமஸ்த மங்களாவாந்தியர்த்தம் சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தம் தர்மார்த்த காம மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவாநாமகிரகாணாமனுகுல்யதா சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம். அவங்க வச்சதுக்கப்புறம் நீங்க அடுத்த ஸ்டெப்ல இது அவங்களோடதுங்களா?
ஆமாங்க.
கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கிருஷிணீம் ஈஸ்வரீஹும் சர்வபூதானாம் தாமிஹோபஹ்வகே ஸ்ரகிம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते. நாராயணி நமோஸ்துதே.
கண்ணு விட்டுங்க. நெத்தியில் கண்ணு.
ஓ சரிங்க.
கண்ணுக்குட்டிக்கு நெத்தியில மட்டும் போதும்.
நெத்தியில் மட்டும் வச்சுன்னா நிற்காது.
சரி.
நிக்காதுங்க. அதனால நெத்தியில மட்டும். வாங்க. போய் வச்சுக்கோங்க. இந்த மாலையை மட்டும் பிரிச்சுங்க. நீங்கள் பசுமாட்டை கட்டி விடுங்க. ஆனால் நீங்கள் கண்ணு விட்டுக்கோங்க. ध्रुवं दे राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवं the इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवम्. கொஞ்சம் பெருசா இருக்குது.
அவங்க கிட்ட இருக்காங்க, கிட்ட இருக்காங்க, கிட்ட இருக்காங்க.
சந்தனமே சாமி குங்குமம் வைக்கணும். என்ன சொன்னாங்க சாமி?
சந்தனம்.
அக்கா இது உங்களுக்கு
ஆமாங்க.
வைக்கிறது வைக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியா தெளிச்சிருப்பாங்களே, அதனால நீங்க எடுத்து தண்ணி உதறிட்டு வச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இங்க இருக்கு, வாங்கி.
அதனால பசுமாட்டு போட்டு தேவிம் வாஜமஜனயந்த தேவாஹ இப்படி சைடுல போய் முதுகுல அப்படியே போட்டுருங்க.
மேல இருந்து அப்படியே கீழே இழுத்து விடுங்க.
மாலை கட்டின மாதிரி கண்ணு இல்ல பிரிக்க வேண்டாங்க, அப்படியே போட்டுருங்க. ஆனா உங்க கூட கண்ணுக்குட்டிக்கு ஆனா நீங்க வந்து மாலை கட்டு. ध्रुवं दे राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवं इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवम्.
வைத்தாங்க சந்தனத்தை நிறைய.
இந்தாங்க, பசுமாட்டுக்கு அப்படியே முதல்ல போட்டு
இங்க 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 இங்க.
அப்படியே விரிச்சு போட்டு போதும்.
ஆஹா, நெத்தி, கொம்பு, வாலு, கால்
இல்லை அப்படியே போட்டு விரிச்சு பயப்படுது மாடு.
அப்படியே போட்டு விட்டுருங்க.
அப்படியே போட்டு.
ரெண்டு நாலு கால்
அப்படிதான் பண்ணணும்.
இந்தாங்க.
முக்கியமாக
கண்ணு விரிச்சு போடுங்க. இது நிக்க மாட்டேங்குது.
விரிச்சு.
இல்லை அப்படியே போட்டு.
அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே போட்டுருவோம்.
அப்படியே போட்டால் போதும். கால் கால் என்ன
மாடு பெருசா இருக்கு.
பின்னாடி வச்சுட்டு தானே இப்போ வச்சுட்டு போயிடுறத பின்னாடி ஒரு நிறைய எடுத்து வை சாமியா.
அப்படியே இதை கட்டி விட்டு துண்டையும் கட்டி. கந்தத்வாராந்திராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கிரகிணீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிஹோபஸ்வகீ
குங்குமம் கொஞ்சம் நிறைய எடுத்து வை மச்சான், நெத்தியில் வைக்கிற மாதிரி வைக்கிறது. வெய் தங்கம், ஒன்றும் பண்ணாது வை.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதேஹ. நாராயணி நமோஸ்துதேஹ.
பின்னாடி ரெண்டு காலுக்கு.
ஒரு கிலோ நீங்கள் பசுமாட்டுக்கு கட்டி விடுங்க. நீங்கள் சமயத்தில் நீங்கள் கண்ணு. ध्रुवन्दे राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवन्द இந்திரஸ்டாக்னேश्च ராஷ்டிரம் தாரகதாம் ध्रुवम्. அப்படியே கண்ணு நீங்க பசுமாட்டுக்கு முதல்ல. தேவிம் வாச்சமஜனயந்த தேவாः தாம் விஸ்வரூபா பசவோ மதந்தி சானோ மந்திரேஷமூர்ஜந்துஹான धेनुर्वागस्मानुपशुष्टुदैतुः. நீங்க மூணு பேரும் குங்குமம் வச்சுங்க. அண்ணா நீங்களாம் பூ வச்சுங்க. பசுமாட்டுக்கு பின்னாடி போயிடுங்க. சொல்ற இடத்துல நமகாங்கிறப்ப அர்ச்சனை மஞ்சள் வேண்டாம்.
பூ எடுத்துட்டு வந்து.
இல்லை போதுங்க, அதில் இருக்கிறதே போதுங்க. அது வேற கலராக இருக்குது, இது வேற கலர். ஓ சரி சரி, அப்போ வேணா போங்க பின்னாடி. குங்குமம் நீங்கள் 3 பேரும் ஒரு சைடு வச்சுருக்கீங்க, அவங்க பூ வச்சுக்கிட்டு அப்படியே அர்ச்சனை.
மச்சான் பூ உதிரி பூ எடுத்து வாங்க.
இந்த ஊருக்கு வருதுக்கா.
ஆ
ம் இந்த
இந்த இடத்துல இந்த இடத்துல பூவும் குங்குமம் ரெண்டுமே. ஓம் அனந்தாய நமஹ ஓம் நமஹான்னு சொல்றதுக்குள்ள போடுங்க. அனந்தாய நமஹ ஓம் தர்மாய நமஹ ஓம் ஞானாய நமஹ ஓம் வைராக்கியாய நமஹ ஓம் ஐஸ்வர்யாய நமஹ ஓம் பத்மாய நமஹ பத்மஸ்யோபரி ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாசனாய நமஹ ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாமூர்த்தகே நமஹ. நாலு கால்லையும் அப்படி அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் ஹாம் ரிக்வேதாய நமஹ.
முன்னாடி இருந்து போய்க்கலாமா?
ஆமாம்.
முன்னாடி
ஹாம் யஜுர்வேதாய நமஹ. ஓம் ஹாம் சாமவேதாய நமஹ. ஓம் ஹாம் அதர்வணவேதாய நமஹ. யாவாஹ்ய ஆவாகனஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன தீனு தாளத்ரய பத்மமுத்ராஞ்ச பிரதர்ஷ்ய. நாலு கால்லையும் பண்ணிட்டு மறுபடியும் மேலே அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் மகாமாயாகி நமஹ ஓம் மகாவித்யாகி நமஹ ஓம் மகாயோகாகி நமஹ ஓம் மகோத்கடாகி நமஹ ஓம் மாகேஸ்வர்யை நமஹ ஓம் யோகரூபாகி நமஹ ஓம் யோகினி கோடிசேவிதாகி நமஹ ஓம் ஜகாகி நமஹ ஓம் விஜயாகி நமஹ ஓம்
ஒன்று போடுங்க, பூ போடுறாங்க. பூ கொஞ்சம் போடணும், ஒன்று போடணும்.
கௌமார்கி நமஹ ஓம் சர்வமங்களாகி நமஹ ஓம் இங்குலாகி நமஹ ஓம் விலாசின்யை நமஹ ஓம் ஜுவாலின்யை நமஹ ஓம் ஜுவாலமூர்த்தின்யை நமஹ. ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமஹ. நானாவித பரிமள பத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பூ கடைசியாக போட்டுருங்க, போதுங்க. நீங்கள் கொண்டு வந்துருங்க பூவு குங்குமத்தை கொண்டு வந்துருங்க. அப்படியே கீழே ஆ பசுமாட்டுக்கு பின்னாடி ஊதுபத்தி காமி.
நீ வாங்கி இதுவும் பூஜை.
இல்லை, சேர்ந்துதான் காமிக்கிறேங்க. எல்லாரும் கை பிடிச்சிங்க, அவங்கவுங்க ஃபேமிலியோட கை பிடிச்சிங்க. ஓம் துர்துரசரம் நிஷாங்கம் குக்லோ வேதம் சுகுணம் சுகுணோகரம் ஆக்னேய சர்வதேவானாம் ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமः. ரூபம் மாக்ராபயாமி. போதுங்க. இந்த தேங்காய் பழத்தை பிட்டு எல்லாரும் கையில் எடுத்து தந்தாங்க. போதுங்க. நீங்க வாங்க. டேபிள் கோபி நீங்க வாங்க. டேபிள் கோபி கற்பூர நித்யம் காஷ்மீராவல நாரங்காவல நிவேதனம் நிவேதயாமி. ஆனந்தம் ஆசமணீயம் சமர்ப்பயாமி. யாமி. காமி. கற்பூரம் இதாக இருந்து
இதில் போட்டாச்சு.
காமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி. உங்கள்கிட்ட கொடுங்க. நீங்கள் அந்த பூவை வாங்கிங்க. பசுமாட்டு கண்ணு குட்டியை 3 டைம் சுற்றி வந்து அர்ச்சனை பண்ண இடத்துல பூ போட்டு குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க.
மூணு.
நீங்கள் 3. நீங்கள் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஐயப்பன் கோயிலுக்கு பூஜை வச்சாங்களாமா, அது தெரியும்.
நாராயணி நமோஸ்துதே.
வந்துட்டு
பசுமாட்டு கண்ணு குட்டியை 3 டைம் சுற்றி வந்து அர்ச்சனை பண்ண இடத்துல பூ போட்டு குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அந்த இடத்த கொண்டு பிரிஞ்சிருக்கு
நாராயணி நமோஸ்துதே.
திருவான்குடி பக்கம் ஒரு மணி நேரமா யாருமே வரல.
இன்னும் அதே மாதிரி சுற்றி வந்து குங்குமம் எடுத்து வச்சுங்க. அப்படியே எல்லாரும் வந்து பூ வாங்கிங்க.
பூ வாங்கிட்டு அங்கிருந்து அங்கிருந்து
வாங்கப்பா.
இது மேலே போட்டு
பூ வாங்கிட்டு போங்க.
எல்லாரும் வாங்கியாச்சு. விபூதி குங்குமம் வச்சுட்டு வந்து அப்புறம் என்கிட்ட விபூதி வாங்கி.
மூணாவது டைம் போட்டு
நீங்க வாழைப்பழம்
வெள்ளைக்கு போகணும்.
அணுங்க கொடுங்க, அணுங்க கொடுங்க, ஒன்றும் பண்ண மாட்டா. கொடுங்க, ஒன்றும் பண்ண மாட்டா.
இல்லை, என்ன லைவ்ல எடுக்க வேணானே, என் முகத்தை காமிக்க வேணாம்.
ம். ஏன் எடுக்கலை, அது கொடுக்காம போறீங்களேன்னு வந்தேன்.
இல்லை, காலையில ஒரு பாயிண்ட் வந்து
இவ்வளோ மாடு இருக்கு தெரியாது.
இதெல்லாம் நிறைய இருக்கு.
லைவ் என்ன எடுக்க
ஏப்பா உனக்கு என்ன பழம் வரலையா? இரு கூப்பிட்டு சொல்கிறேன். கொஞ்சம் பழத்தை பின்னாடி கண்ணுக்குட்டிலாம் இருக்குது, அதுக்கும் கொடுங்க.
அந்தாண்ட கண்டுகிட்டு இருக்கு, அந்தாண்ட கூட கொண்டு கொடுங்க.
கூட கொண்டு கொடுக்கலாம். நான் அடுத்த மாதம் கொடுக்குறேன். அந்த மாதம்
பர்பி சாப்பிட்றதுக்குள்ள ஒருத்தன் உட்காந்துருக்குறான் பாருங்க. ஒரு டப்பாவே காலி பண்ணிடுவான்.
அது நேற்று தான் உள்ளே வந்தது. அது
இந்தா அந்த லாஸ்ட்டு சொக்கன் பெருசாக பாருங்க.
எங்க காணோம்? படுத்துக்குச்சா?
ஆ படுத்துக்கிட்டான் உள்ளத.
ஒரு வாரமாக தான் உள்ளே நடந்து. நேற்று தான் மயக்க ஊசி போட்டு நேற்று பிடிச்சி கட்டணும் அதை.
சொன்னாங்க, இப்ப பிடிக்க முடியலையாம்மா.
ஆமாம், கவர் இருக்குமா? கவர்.
பைப்பி சாப்பிடுது அது.
பர்பி கொடுக்கும்போது கை இப்படி வச்சு கொடுங்க.
ஆமா, கை உள்ளங்கையில வச்சுட்டு
உள்ளங்கையில் வச்சு கொடுங்க, நேராக கொடுக்காதீங்க, கையை கடிச்சுக்குவாங்க.
இருக்காங்க. அவ்வளோதான். அவ்வளோதான்.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்து கொடுங்க, எல்லாரும் அங்கேயே கொடுத்துறாதீங்க.
அந்த காரைக்கு
அண்ணா அண்ணா இப்படி உள்ளே வந்து கொடுங்கண்ணா, தூக்கி போட வேணாம். இங்கே வழி இருக்கு. அண்ணா யாரும் நிறைய கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் அங்கே கொண்டு வாங்க போதும்.
அவ்வளோதானே. கடலைப்பருப்பி
அக்கா இப்படி கொஞ்சம் வாங்க, அங்கே உள்ள எல்லாம் அலமோதி இருக்கிறத இங்கே கொடுத்ததுங்களே கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
உள்ள நிறைய இருக்கு, கண்ணுக்கு நிறைய இருக்கு. ஒண்ணும் பண்ண முடியாது.
பயமாக இருந்துச்சுன்னா இப்படி இருந்து கூட கூட உள்ளே போனீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க பிடுங்கிறதுக்கு.
இந்த கருப்பன் தான் முன்னையில இருந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு.
எங்கடா நீட்டுற ஒன்றும் காணோம், ஃபோன் மட்டும் வருது. கொடுங்க நான் தரேன்.
ம்.
இந்தாப்பா பார்த்து, என் விரல் இருக்குது அதில்.
வாங்க போகலாம். தம்பிங்க கூட இங்க ஒரு சீட் குடுறான்.
நீங்களாம்
இந்தாங்க brother.
ஃபோன் வச்சுருக்கேன், நீங்களே அந்த சைடு கம்பிவேலி கிட்ட போனீங்கன்னா எல்லாரும் அந்த சைடு வந்துடுவாங்க. கொஞ்சம் உள்ளே போய் நீங்கள் கொடுக்கலாம். போ போ, அங்கே போ அங்கே போ. ஆ கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்று கொடுங்க, எல்லாம் சண்டை போட்டுக்குவாங்க. இந்தா இங்கே ஒருத்தன் வரான் பாருங்க.
உள்ள போக முடியாது.
உள்ளே போனால் எல்லாரும் வந்து ஒரே பழத்துக்கு சண்டை பண்ணுவாங்க.
ஆமா, நான் தாக்கு பிடிக்க முடியாது.
நீங்கள் தான் அந்த தாக்கு பிடிக்கிற மாதிரி தான்.
கரெக்டா சொல்லுங்க.
ஒரே சந்தில் கொடுங்க, ஒவ்வொரு தடவை ஒன்று வாங்கிக்குவாங்க.
இந்தாங்க, பாத்தீங்களா சண்டை.
ஆய் அதான் பாருங்க, அதுக்கும் சண்டை. இந்த சைடு கொடுங்க, அவங்க கொடுங்க.
இந்தாங்க
இப்படி வா இப்படி வா.
கட்டி
ஏய் ஏய் ஏய்.
இதுங்க, இது இடிச்சு தள்ளுதுங்க.
ம் ம் கொடுங்க கொடுங்க, நான் கொடுத்துறேன். தா அந்த சைடு நீங்கள் அவனை கூப்பிட்டு கொடுங்க.
அங்க பாருங்க.
அங்கே போ, இங்கே இல்லை போ, நான் கொடுக்க மாட்டேன்.
வேண்டாமா?
இல்லை இல்லை, அந்த சைடு அவன் கடிச்சிட போகிறான். கையை இப்படி உள்ளங்கையில் வச்சு கொடுங்க.
உள்ளங்கையில் பழம்
யாரு
நான் கொடுக்க மாட்டேன்பா உனக்கு.
வேணுமாமா?
நான் உனக்கு கொடுக்கறத சொல்லவே இல்லையே.
ஏய் ஏய்,
இந்த ஒன்று வாங்கி. ம்
கீழே போட்டு வச்சுறேன்.
எனக்கு அது ஒரு மாடு இடிச்சு இந்த சந்தில விடுங்க. அந்த மாடு யாரையும் விட மாட்டேங்க. இந்த செவலை இதை விடுங்க.
ஏய் இவனும் தான்
வேறு வேறு இந்த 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 கார்
இந்த
சைலண்டாக வாங்கிக்கோ. அவங்க வந்து வந்தாங்கன்னா சண்டை போட்டு வாங்கிடுவான். ஓகே,
கீழே இது பிடிச்சியா?
இங்கே கொடுங்க.
ஏ அது என் கை.
இந்த
இந்தா, சாப்பிட மாட்டீரா?
இத்தனை கொடுத்துருக்கீங்க.
குடி. ம்
குட் பாய்.
குடி, கட் பண்ணி தரேன்.
ஒன்றா நீங்களே கொடுங்க. என்ன எறும்பு இது கடிச்சிச்சா?
இங்கே எறும்பு எறும்பு.
ஆ இங்க.
ம் குடு குடு, நீ குடு.
இல்லை அவங்ககிட்ட கொடுங்க.
இதே சாப்பிட்டுட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அவனும் சாப்பிட்றான். இந்த சைடு ஒன்று நிற்கிது, கொடுங்க ஒன்று.
ம் இந்த இந்த இந்த
அது வேற யாருமே கொடுக்க முடியல, விட மாட்றாங்க.
பெருசுக்கெல்லாம் பிடிங்கி சாப்பிட்றது.
ம்
அங்கே சிறுசு நிற்க போயிருங்க.
உனக்கு குடுக்குற மாதிரி ஏமாத்திட்டே இருந்தா தான் அவங்க சாப்பிடுவாங்க போல. இல்ல இல்ல, இவன் தான் எல்லாத்தையும் புடிங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான் இவனை.
அப்படியா? இது துரத்துறதா?
ம், இதுவும் அந்த கருப்பும்.
இன்னொன்று இருக்கு, அதுவும் துரத்துது.
இந்தா இடிக்கிறத பாருங்க சண்டைய. இந்தா, நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
அது கொடுக்குறாங்க. இந்த இந்த இந்த.